கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். யாத்திராகமம் 15:25. அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்டவுடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகளின் நடுவில் சரியான ஒரு சொல்யூஷனுக்காக பல மணி நேரங்கள் நீங்கள் ஜெபிக்கலாம். எப்படியாவது ஒரு பிரச்சனையிலிருந்து விடுதலை பெறணும் அப்படின்னு சொல்லி கடுமையாக உபாசிக்கலாம். ஆனால் தேவன் எல்லா நேரங்களிலும் ஒரு மேஜிக் செய்வது போல ஏதோ ஒன்றை செய்து அந்த பிரச்சனையை நீக்கி விடுகிற தேவன் அல்ல. அவர் அற்புதங்களை செய்கிறவர் என்பது உண்மைதான். ஆனாலும் ஏதோ கண்மூடி திறக்கும் போது ஒரு ஆச்சரியமான காரியத்தை நடத்தி நம்ம எல்லா நேரங்களிலும் அப்படி விடுவிப்பதில்லை. தேவன் எந்த ஒரு சூழ்நிலைக்கும் ஏற்ற ஒரு வழியை வைத்திருப்பார். ஆனால் அதை ஆவிக்கேற்ற விதமாக புரிந்து கொள்ளுகிற இருதயம் உடையவர்களுக்கு தான் அதை விளங்கி கொள்ள முடியும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் சில நேரங்களில் நம்முடைய பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனாக ஒரு வழியை காண்பிக்கிறார். ஆனால் அந்த வழி இன்னது என்பதை எல்லாராலும் அறிய முடியாது. அந்த ஆலோசனை இன்னதென்பதை எல்லாராலும் கண்டறிய முடியாது. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வனாந்திர பிரயாணத்திலே தாகத்தினால் தண்ணீரை தேடி அலைந்த போது அவர்கள் கண்டுபிடித்த தண்ணீர் அது ஒரு கசப்பான தண்ணீர். அதன் விளைவாக அவங்க முறுமுறுத்தாங்க, எரிச்சல் அடைஞ்சாங்க, மோசேயை குற்றம் சாட்டினாங்க. ஆனால் அவங்களால அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை கண்டுபிடிக்க முடியல. ஆனால் தேவ வழிகளில் நடந்த, தேவ உறவில் வாழ்ந்த மோசேயினால் அதற்கு ஒரு நல்ல சொல்யூஷனை தேவனிடத்திலிருந்து பெற முடிந்தது. அவன் தேவனை நோக்கி மன்றாடும் பொழுது ஆண்டவர் அவனுக்கு ஒரு சொல்யூஷனை காட்டினார், ஒரு மரத்தை காட்டினார். அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைத்தது. பிரியமானவர்களே, வெறும் ஜபங்களும் உபவாசங்களும் வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனை கொண்டு வராது. தேவனோடு வாழ வேண்டும், தேவ வழிகளில் நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒரு நல்ல தீர்வுகளுக்கான தேவ வழிகளை கண்டு கொள்ளும்படியாக நம்முடைய கண்கள் திறக்கும். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிரச்சனைகளிலும், ஒவ்வொருவருடைய பிரச்சனைகளிலும் நீர் ஒவ்வொரு ஏற்ற ஒரு சொல்யூஷனை நீர் வைத்திருக்கிறீரப்பா. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எப்படியெல்லாம் பிரச்சனைகளை மேற்கொள்ள வழிகாட்டி கொடுத்தீரோ, அதே போல எங்கள் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நீர் ஒரு வழியை காட்டுகிறீர். அதை நாங்கள் கண்டு கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய வழிகளில் நடக்க, உம்முடைய ஆலோசனையை பெற்று நடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.